எல்லோருக்கும் ஸ்தோத்திர. காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். எல்லோருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். உங்கள் குடும்பத்தில் சமாதானம், ஆசீர்வாதம், அதிசயங்களை செய்து இயேசு உங்களை சந்தோஷப்படுத்துவார். ஹல்லேலூயா. நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், நமக்கு ஒரு பாலன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர். ஹல்லேலூயா. அவர் நாமம் பாருங்க, அதிசயமானவர். அவர் சமாதான பிரபு, அவர் ஆலோசனை கர்த்தர், அவர் வல்லமுள்ள தேவன் பாருங்க. ஹல்லேலூயா. இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்கு அதிசயங்களை செய்து உங்களை சந்தோஷப்படுத்துவார். கிருபை பெற்றவளே வாழ்க, கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. யோசேப்புக்கு பாருங்க, கர்த்தர் கிருபை மேலே கிருபை வைத்திருந்தார், கொடுத்தார். வானத்துக்கு பூமி எவ்வளோ திரும்ப அவ்வளவு கிருபை. அந்த கிருபை தான் பாருங்க அவனை அதிபதியாய் உயர்த்தினது. தாவீதுக்கு அந்த கிருபை ராஜாவாய் உயர்த்தினது. நீ கர்த்தர் உங்களுக்கும் அந்த கிருபை தரப்போகிறார். இந்த காலை வேளை நீ கேட்பீங்களா, அந்த கிருபை எனக்கு தாங்க ஏசப்பா. ஹல்லேலூயா. பணம் இருக்கலாம், ஹல்லேலூயா. ஆனால் பணத்தை விட மேலானது பாருங்க, விலையேறப்பெற்றது அவர் கிருபை. அவர் கிருபை இருந்தால் போதும் பாருங்க, அதிசயம் நம்மளுக்கு நடக்கும். ஹல்லேலூயா. லூக்கா ஒன்று இருபத்தெட்டில் அவள் இருந்த வீட்டில் தேவதூதன் பிரவேசித்து, கிருபை பெற்றவளே வாழ்க, கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார் சொல்லி என்ன செஞ்சாங்களாம், தூதன் வந்து சொன்னாங்களாம். ஹல்லேலூயா. அதுக்கு முந்தின வாசல்ல தாவீதின் வம்சத்தானாகிய யோசேப்பு என்கிற நாமமுள்ள புருஷனுக்கு நியமிக்கப்பட்டிருந்த ஒரு கன்னிகையினிடத்தில் தேவனால் அனுப்பப்பட் தேவனாலே அனுப்பப்பட்டான். அந்த கன்னிகையின் பேர் மரியாள். ஹல்லேலூயா. நியமிக்கப்பட்டிருக்காங்க. அல்ல யோசேப்புக்கு மரியாள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஹல்லேலூயா. ஆனால் நியமிக்கப்பட்ட உடனே பாருங்க, தூதன் வந்து பேசுகிறாரு. ஹலோ, கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார், நீ கிருபை பெற்றிருக்கிறா, நீ வாழ்கன்னு சொல்லி. அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும் பாருங்க. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று சொல்லி பேரிடுவான்னு சொல்லி. ஹல்லேலூயா. ஆனால் மரியாள் தூதனை நோக்கி, இது எப்படி ஆகும், புருஷனை அறியனேன் என்று சொல்லி மரியாள் சொல்கிறாங்க. தேவதூதன் அவளுக்கு பிரயுத்தரமாக, பரிசுத்த ஆவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும், ஆதலால் உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தம் உள்ளது தேவனுடைய குமாரன் எனப்படும் சொல்லி தூதன் வந்து சொல்கிறாங்க.
அல்ல மனு குலத்துக்காக ஒருவர் மரிக்க வேண்டும். ஏவாள் நிமித்தமாய் பாவம் வந்தது. அல்ல கன்னி வயிற்றில் பிறந்த ஏசப்பாவுடைய அல்லேலூயா அந்த இரத்தத்தினால் நம்மளுக்கு விடுதலை பாருங்க. நம்ம தேசத்தை மீட்கும்படி அவர் பிறந்தார். அல்ல அக்கிரமங்களிலும் பாவங்களிலும் கிடக்கிற நம்மளை அவர் உயிர்ப்பித்து எடுக்க முடியாது. சாத்தான் கையிலிருந்து நம்மளை எடுக்க முடியாய். மரணத்துக்கு அதிபதியாகி சாத்தானை மரணத்தினாலே ஜெயிக்க முடியாய் அந்த பூமிக்கு அனுப்பப்பட்டார். அல்லேலூயா. அது கண்ணின் வயிற்றில் வந்து பிறந்தார் பாருங்க. எவ்வளோ பெரிய அற்புதம். ஹல்லேலூயா. புருஷனை அறியாத கன்னி வயிற்றில் இயேசு பிறந்தார். இன்னைக்கு வாழ்க்கையில் கூட ஹல்லேலூயா பணம் இல்லை, பலன் இல்லை, ஒன்றுக்கு நான் உதவ மாட்டேன்னு சொல்லி நீங்கள் கலங்கி நிற்கலாம். கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்கிறார், கிருபை பெற்றவளே, கிருபை பெற்றவனே, நீ வாழ்க, கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார். ஹல்லேலூயா. தகுதியை பார்த்து இந்த உலகம் ஆசீர்வதிக்கும். ஆனால் கர்த்தர் பாருங்க எதுவுமே பார்க்க மாட்டார், ஆசீர்வதிப்பார். கிருபை மேலே கிருபை அள்ளி கொடுப்பார் பாருங்க. ஹல்லேலூயா. அன்னைக்கு மரியாள் பாருங்க அவ்வளோ அவமானப்பட்டிருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் பாருங்க அதை தாங்கி சகிச்சு ஏசப்பாவை பெற்று எடுத்து நீ மனு குலத்துக்கே ஒரு மீட்பை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஹல்லேலூயா. கணவனை அறியாத ஒரு கன்னிகை வயிற்றில் இயேசு பிறந்தார். அது இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு அதிசயம். இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு அதிசயம் நடக்கலைன்னு சொல்லி கலங்கி நிற்கிற உங்களுக்கு அவர் அதிசயமானவராய் அவர் அதிசயங்களை செய்வார். உங்க வியாதி சுகமாகிற அதிசயத்தை செய்வார். உங்க குடும்பத்தில் கர்த்தர் அதிசயங்களை செய்வார். செங்கடலை பிளப்பது ஒரு லேசான காரியம். கன்னிகை வயிற்றில் அவர் பிறந்தது ஒரு அதிசயம். கர்த்தர் உங்களுக்கும் அதிசயம் செய்வார். எந்தெந்த காரியத்திலும் அதிசயம் நடக்கும்னு சொல்லி புலம்பிக் கொண்டு இருக்கிறோம், அந்த காரியத்தில் இந்த காலவழியை கூப்பிடுங்க, எனக்கு அந்த கிருபை தாங்க இசப்பா. மரியாளுக்கு அந்த கிருபை வைத்தபடினால தான் ஆமாம் நீங்கள் பிறந்தீங்க இசப்பா. இன்னைக்கு எங்களுக்கு ஒரு அதிசயம் செய்யும். அதிசயம் நடத்துவதற்கு எங்கள் பிள்ளை திருமண காரியம் பண்ணுவதற்கு எங்கள் பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கல, எங்களுக்கு எல்லா காரியம் தடையாக இருக்கிறது. எங்களுக்கு அந்த கிருபையை கொடுத்து எங்கள் குடும்பத்தில் ஒரு அதிசயம் செய்யுங்க. எங்கள் குடும்பத்தில் சமாதானம் இல்லை, சமாதானத்தை தாங்க. அவர் பிற பிறப்பு அதிசயம், இறப்பு அதிசயம், உயிர்ப்பு உயிர்த்தெழுதல் அதிசயம், அவர் வருகை அதிசயம். அதிசயம் பாருங்க. அவர் அதிசயமானவர், அவர் அதிசயமானவர் பாருங்க. அவர் உங்களுக்கு அதிசயங்களை செய்வார். என்னென்ன காரியத்தில் அதிசயம் நடக்க மாட்டேங்குன்னு சொல்லி அழுது நீங்கள் புரண்டு தத்தளித்து கொண்டு இருக்கீங்களோ அந்த காரியத்தில் அதிசயமானவர் சொல்லுங்க. அதிசயமானவர் அவர் நாமும் அதிசயமானது. பிள்ளைகளை பார்த்து சொல்லுவோம், அல்லேலூயா. என் தங்கமே, என் கப்பலே, ஓடிவா. சின்ன வயசில் பாருங்கள், ஒன்றரை வயசு ரெண்டு வயசில் அத்தத்தக்கா புத்தக்கா நடந்து ஓடி வரும் பாருங்க. அவ்வளவு பேரை என்ன செய்வோம், கூப்பிடுவோம். அதுக்கு பிறகு பாருங்க, ஒரு பத்து வயசு பதினஞ்சு வயசுட்டா ஆயிட்டுனா சேட்டை பையன் சனியனே, என் பேய நாயை, நீ கீழ்ப்படிய மாட்டிய, அவனை வெட்டிடும் குத்திரும் பாருங்க. நிறைய தா பெற்றோர் பாருங்க அப்படி பிள்ளைகளை ஏசுறாங்க. அல்லேலூயா. ஆனால் நீங்கள் அப்பாவுடைய பேர் பாருங்க, அதிசயம், அதிசயம். அவரை கூப்பிடும் பொழுது நீங்கள் அதிசயமானவரப்பா, எனக்கு அதிசயங்களை செய்யுங்கன்னு சொல்லுங்க. அவர் அப்படியே பாருங்க அதிசயம் செய்ய செய்வார் பாருங்க. ஏன்னா அவர் பேரை, அவர் நாமம் அதிசயம். அவருடைய பிள்ளைகளுக்கு அதிசயங்களை செய்கிற தேவன் பாருங்க. அன்னைக்கு கிருபை பாருங்க, மரியாளுடைய வயிற்றில் பிறந்தார், அதிசயம் நடந்துச்சு. இன்னைக்கு உங்களுக்கும் முடியாதுங்கிற நிலையில கர்த்தர் அதிசயங்களை செய்து உங்களை சந்தோஷப்படுத்துவார், அற்புதங்களை செய்து சந்தோஷப்படுத்துவார். அடுத்தடுத்து வாசிக்கும் போது பாருங்க, அது புள்ள வாசிக்கும் போது மிகவும் சந்தோஷமா இருக்கிறது. அவங்க சொல்றாங்க, மரியாள் என் ஆத்தும கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது, என் அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார், இதோ இது முதல் எல்லா சந்ததிகளும் என்னை பாக்கியவதி என்பார்கள், வல்லமை உடையவர் மகிமை எனக்கு செய்தார், அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது. இப்படியாய் பாருங்க. அல்லேலூயா. மரியாள் பேசுறாங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு கூட இடைப்படுகிறார். கிருபை பெற்றவளே, கிருபை பெற்ற மகனே மகளே, நீ வாழ்க. கர்த்தருடனே இருப்பா, உன் குடும்பத்தோடு இருப்பா, உனக்கு அதிசயங்களை செய்ய போகிறா. வருகிற வருடம் உனக்கு அதிசயத்தின் மாதமாக இருக்கும். ஜெப நேரத்தை அதிகமாக கூட்டுங்க, பரிசுத்தமாய் வாழ அர்ப்பணிங்க, குடும்பமாக ஜெபிக்க அர்ப்பணிங்க. தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் வேண்டாம், வேதனை உண்டாக்கும் வழி இனி வேண்டாம். உன் குடும்பத்தில் வேதனை உண்டாக்குற வழியில பிசாசு மக்களும் நடத்தி உன் குடும்பங்கள் வேதனை கண்ணீர் வாழ்ந்தது போதும். நித்திய வழியில கர்த்தர் உங்களை நடத்துவார். அல்ல தகு தகு ஆமென். தேவையில்லாத நபர்கள் உள்ள வந்து ஆலோசனை கொடுத்து உன் குடும்பத்தை உடைத்து போட்ட நாட்கள் முடிந்தது. கர்த்தர் ஆலோசனை கர்த்தாவா உங்கள் வீட்டுக்குள்ள வருவா. நீ கூப்பிடுங்க, நீ ஆலோசனை கர்த்தரப்பா, நீ ஆலோசனை கொடுங்கப்பா, நீ சமாதான பிரபுப்பா, நீ அதிசயமானவரப்பா, அதிசயங்களை செய்யுங்கன்னு சொல்லுங்க தேவ பிள்ளைகளே. கர்த்தர் உங்களை பார்த்து சொல்ல, கிருபை பெற்ற மகனே மகளே, கர்த்தர் உன்னோடனே இருக்கிறார். உனக்கு அதிசயங்களை செய்ய முடியாய், உன்னை சந்தோஷப்படுத்த முடியாய், வருகிற வருஷம் ஆசீர்வாதமாய் இருக்க முடியாய். அல்லேலூயா. என்னுடைய சமுத்திரம் ஓடி வந்துரு மகளே மகளே, நான் உன்னை ஆசீர்வதிக்கட்டும். ஒவ்வொரு வருடமும் கண்ணீர் கவலையில புரண்டு கொண்டு இருக்கிறாய் அல்லவா, இந்த வருடம் உனக்கு அதிசயங்களை செய்யட்டும். இந்த நாள் உனக்கு அதிசயங்களை செய்யட்டும்.
ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு கூட இடைப்படுகிறார். ஹல்லேலூயா. வல்லமை இறங்கட்டியா, அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. ஒவ்வொரு குடும்பத்திலும் சமாதானத்தை கொடுங்க, சந்தோஷத்தை கொடுங்க, சமாதானம் ஆசீர்வாதத்தை கொடுங்க, அதிசயங்களை செய்து சந்தோஷப்படுத்துங்கப்பா. ஹல்லேலூயா. கிருபை பெற்றவளை வாழ்க என்று சொல்லி மரியாளோடு கூட தூதன் பேசினது போல இன்னைக்கு ஒவ்வொரு வீட்டிலே தேவதூதன் இறங்குவாராக. கட்டளை இடுங்கப்பா, தூதர்கள் இறங்கி ஒவ்வொருவோடு பேசுங்கப்பா. கிருபை பெற்ற மகளே, மகளே உன்னோடு கூட இருக்கிற சத்தம் கேட்கட்டும். குடும்பம் ஆலயத்து போக உதவி செய்யும். தேவ தரிசனத்தை பார்க்க உதவி செய்யும். ஒவ்வொரு உள்ளத்தில் எண்ணத்திலும் பிறப்பீராக. ஹல்லேலூயா. நன்றிப்பா, நன்றிப்பா. ஒவ்வொரு மேல கிருபை அளவில்லாமல் ஊற்றுங்கப்பா. காலைதோறும் உடைய கிருபை புதியது, புது கிருபை தாங்க, புது ஆசீர்வாதம் தாங்கப்பா. புது வழி திறக்கப்படட்டும். வல்லம வல்லம வல்லமை இறங்கட்டும். அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும். ஹல்லேலூயா. செங்கடலை பிளக்கிற அதிசயம் நடக்கட்டும். திறக்காத கதவு திறக்கப்படட்டும், அதிசயம் நடக்கட்டும். வியாதி சுகமாகிற அதிசயம் நடக்கட்டும். மரண கட்டு உடையிற அதிசயம் நடக்கட்டும். பாதாள கட்டு உடையிற அதிசயம் நடப்பதாக. மந்திர தந்திரன் எரிஞ்சு போகிற அதிசயம் நடப்பதாக. உம்முடைய பிள்ளைகள் உயர்வுகளை கொண்டு போங்கப்பா. சந்தோஷப்படுத்துங்க, மகிழ்ச்சியாக்குங்க ஏசப்பா. குடும்பமாய் பாடி துதிக்க சந்தோஷப்பட உதவி செய்யும். இந்த நாள் முழுவதும் உடைய பிள்ளைகளை பாதுகாத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.